Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு அட்டையோட அட்டையா. ஆனால் பட் எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, சர்ப்ரைஸ் பண்ணவே தெரியலைங்க. ஸோ இங்கே இருக்குது. ஸோ உள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்குமே தெரியாது. நான் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன் கடையிலனா. ஸோ இதில் இவ்வளோ பெருசாக இருக்குது, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். இப்போ அருளை வந்து கிளம்பி இருக்க சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, டீ குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. இப்போ போய் அவளை கூப்பிட போவோம். நான் இங்கே வந்துட்டேன். அல்ல அருள் கிளம்பிட்டியா? தம்பி தூங்குறான்ல,
ம்.
எப்படி கிடக்க? வா போமா, விளாக் எடுத்துக்குவோம் அப்படி என்ன.
போலாம்.
சரி, உனக்கு வந்து இப்போ நைட் எடுக்கிறேன் வீடியோ.
விளாகா? சும்மா Monday night.
இது என்ன வீடியோ அப்படின்னா, நாளைக்கு வந்து காதலர் தினம். ஸோ உனக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன் சர்ப்ரைஸாக. ஆமாம், எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண தெரியல. ஏன்னா எனக்கு ஏன்னா என்னையே காட்டி கொடுத்துரும் போல இருக்கு அந்த சர்ப்ரைஸ், புரியுதா? அதனால் நான் சொல்லிக்கிறேன் இப்போவே. உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். இந்த என்ன டே, என்னென்னமோ டே சொல்லுவீங்க, என்ன டேனா
Rose day, teddy day, chocolate day, hug day, kiss day. இன்னைக்கு கிஸ் டே.
இத்தனை டே இருக்குது கரெக்டு தான். பட் அதில் ஒரு டே கூட
ஆனா இன்னைக்கு மட்டும் டே கிஸ் கொடுத்தாரு கன்னத்துல.
சரி அது இருக்கட்டும். இந்த இத்தனை டே இருந்துச்சு, என்னால் எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலை. வாங்கி கொடுக்கலாம் எனக்கு அதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
ஸோ நான் 90 கிட்ஸு இருந்தாலும் பரவாயில்ல, நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும்
இந்த டேலாம் எனக்கு ஸ்கூல்ல இருந்து தெரியும். ஒரு நோட்டு போட்டு எழுதி வைப்போம் நாங்க
எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. நாங்கள் அந்த மாதிரிலாம் வாழலை, அந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்தது கிடையாது.
ஸ்கூல் படிக்கும்.
இதெல்லாம் இப்போ தான் நான் 2 வருஷமாக தான் இந்த இன்ஸ்டாவில் நான் கேள்விப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஸ்கூல்ல தெரியாது.
பட் இந்த வருஷம் ரொம்ப மோசம்ப்பா, முடியல. இன்ஸ்டா தொட்டாலே அதான் வருது, இதை வாங்கி கொடுக்குறாங்க, அதை வாங்கி கொடுக்குறாங்க, கொடுக்கடா போதுண்டா.
அதுல நான் வேற ஃபார்வர்ட் பண்ணுவேன், பாரு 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 அப்படின்னு.
அதனால வீடியோலாம் பார்க்குற லேடிஸ் எல்லாம் என்னன்னா, ஹஸ்பண்ட் இது மாதிரி இங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்லி.
ஆக்சுவலி வீடியோ பாக்குற ஹஸ்பண்ட் எல்லாருமே ஒய்ஃப் வந்து உங்கள்ட்ட கிஃப்ட் வந்து பெருசா எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்காதீங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு வெளியில போறோம், மல்லிகைப்பூ, ரோசா பூ, ஒரு சேலை, ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு நெயில் பாலிஷ், ஒரு ஸ்டிக்கர் போட்டு.
நானும் அருளே நான்லாம் ரொம்ப சேலை கூட ஓரளவுக்கு ஓகே,
அப்ப சேலை தான் வாங்கியிருக்கான் என் புருஷன். கரெக்டா?
சேலைலாம் வாங்கல. ஐயா, அதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு நான் போய். இல்லை இல்லை, இங்கே தானே போயிட்டு வந்தேன், காரில் போயிட்டு வந்தேன்.
இப்பதான் போனேன். டெடி பியர், வளையல், மேக்கப் ஐட்டம், ஸ்லிப்பர், செருப்பு.
ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வாங்கியிருக்கேன், சரியா?
நான் ஹாப்பியா வேணா.
ஸோ ஃபஸ்ட்டு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து நான் உனக்கு வாங்கி கொடுக்குற ஒரு கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது. இதுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துருக்கேன்னா இல்லை,
இதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸா கூட்டு போயிருக்க ஒரு தீம் பார்க்கு தூத்துக்குடி பக்கத்துல.
அப்படியா தெரியல.
ஏ தெரியலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தூத்துக்குடி போயிருந்தோமோ, கரெக்டு தான்.
அதையுமே சர்ப்ரைஸா தான்டா பண்ண.
ஆமாம்,
அதையும் இதே மாதிரிதான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது சர்ப்ரைஸா பண்ணுடா, எனக்கு ரொம்பலாம் இல்லடா, எப்படியாவது பண்ணுடா அப்படின்னு.
அது சூப்பராக இருந்துச்சு அங்கே.
ஸோ அதே மாதிரி நீங்களுமே சர்ப்ரைஸா ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஒரு குங்குமம் ஒரு வளையல், அதுவே எங்களுக்கு போதுமான ஒரு பெரிய ஒரு கிஃப்டா நாங்க கன்சிடர் பண்ணிப்போம்.
ஸோ நான் வாங்கியிருக்கேன். எங்களுக்கு பண்ண தெரியலையே, எங்களை மாதிரி பசங்களுக்கு லவ் பண்ணும்போது பண்ண வர கை கல்யாணத்துக்கு அப்புறம் வர மாட்டேங்குது.
ஒண்ணும் இல்ல, வளையல் சாம்பிள் வளையல் இருக்கு, அது என்ன கலர்னாலும் வராது, புள்ளைகளுக்கு வரும்.
ஏன்னா இத்தனை வருது, ஆனால் கணவன் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இஎம்ஐ டேட் எப்பன்னு தெரியும். அதனால
அப்படிலாம் இல்லையே, பொண்டாட்டிகளுக்கும் தெரியும் இஎம்ஐ டே எப்ப. உன்னைய விட எனக்கு தெரியும் இஎம்ஐ டே.
சரிப்பா தம்பி தூங்குறான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ சர்ப்ரைஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை கட்டிட்டு, கண்ணை கட்டுவோம்.
ஆஹா அம்மா அப்படியே கட்டு ப்ளீஸ்.
கண்ணை கட்டிட்டு வீடியோ இழுக்கணும்.
சரி ஓகே, சரி ஓகே.
ஸ்டாண்டில் வைக்கிறேன், சரியா? ஓகே, கண்ணை கட்டி நீ மறைக்கிற. நான் ஆசைப்பட்டு செய்யும் போது நீ இப்படி தான் பண்ணுவ எனக்கு.
இல்ல குட்டி,
நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேனா? நீ தானே கேட்குற.
நான் தான் பண்ணியிருக்கேன்.
ஸோ கொஞ்சம் இதாக தான் இருக்கும், இதை நினைக்க வேணாம், இருங்க.
என்ன எதா இருக்கும்,
அசிங்கமாக இருக்கு இடம், வீடு அப்படிதான் இருக்கும்.
அது அப்படிதான் இருக்கும். எல்லார் வீடுமே அப்படிதான் இருக்கும். எங்க வீடு அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாமே செட்டில் ஆயிடும்.
ஏய் நீ ஏன் பார்க்குற? ஃப்ராடு காரி போற. ஸோ வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
டெடி பேர் பொம்மை, சின்சான்.
ஏன் சின்சான்ல ஒரு மசேஜ் சேனல்
ஏய், ஆனா பொம்மை கவர் சவுண்ட் கேக்கு.
கவரா?
ஆமா, இந்தா
கவர்னா இல்லையே
கண்ணை திறக்கவா?
தோற.
உனக்கு பிடிச்சது.
அம்மா என்னது பயமுறுத்தி?
எப்படி
நான் சொன்னேன்ல, ஐயோ தரிசனம் பார்த்து ஒளிச்சு வச்சிருந்தா, இதை ஒளிச்சு வச்சிரணும்டா
ஏய் எழுப்பிட்டுறாத, எழுப்பிட்டுறாத.
பிள்ளை சாப்பிட்டு பால் குடிச்சா தம்பிக்கு.
எப்படியாவது.
கொடுக்குறோம்
குடிச்சாச்சு குடிச்சாச்சு.
அம்மா கேட்கா.
கொடுப்போம்.
இதே மாதிரி ஒரு டெடி பேர் எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது. இப்ப கடைசி அடுத்து நீ தான் வாங்கி தர.
எனக்கு பொம்பளை மாதிரி
அது ரோஸ் கலர் இல்லை.
ஆரஞ்சு. ஐயோ நல்லா இருக்கு.
எதுக்கு விளம்பரத்துக்கா?
இவன் லட்சம் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
விளம்பரத்துக்கு வரும்.
காசு போட்டு இவ்வளோ காசு கறியாக்கிறீல்ல.
எவ்வளோ எவ்வளோ
சின்ன பிள்ளையா? சின்ன பாப்பாவா இது?
இந்தா எப்படி இருக்கு? இரு ஃபேன் போட்டுக்கிற மேற்கு.
நல்லா இருக்கு. நான் இவ்வளோ பெருசுன்னு நான் எதிர்பார்க்கலடா.
இதோட பெருசாக இருந்துச்சு அது, ரொம்ப 3000 ரூபா அந்த ரேஞ்சு போயிருச்சு.
Thank you
so இது வந்து போதும். வீடு கட்டுற டயத்தில் எதுவும் செலவு பண்ண தோண மாட்டேங்குது. நல்லா இருக்கா?
thank you. நல்லா இருக்கு. என் பையன் எந்திரிச்சு எப்படி எக்ஸ்பிரஷன் பண்றான், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அருளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் கலர் இல்லை, இது ஒரு கலர் தான் இருந்துச்சு. பரந்தாலும் அழுக்காகாது. ஸோ அதனால் இது வாங்கியாச்சு. இதை நான் இப்படியே கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டு கொண்டு வந்தேன். Love, yes, love you Arulmozhi, love you.
சொல்ல மாட்டேங்க. Love you.
ஓகேவா?
அழகா இருக்கு. ஐயோ இங்க பாருங்க ரித்து, இங்க பாரு, இங்க பாருடா.
கத்தாத கத்தாத, அவன் தம்பி தம்பி எந்திரிச்சிட போறான்.
வா வா, இங்க வா, இங்க வா, வா வா. புடிச்சுக்கோ புள்ளைய, புடிச்சுக்கோ.
என்னதுடா அது? டேய் என்னது அது?
விக்குது. அவன் என் மேக்கப் செட்டு தான் பார்ப்பான், பயப்படுவான்.
தர்சன் வந்து தூங்குறான். நாளைக்கு அவன் தான் தூக்கிட்டு திரிவான்னு நினைக்கிறேன். கடைசியில உன் மகன் தான் தூக்குவான்னு நினைக்கிறேன்.
இப்ப அவனை பிடிப்பான், என் மேக்கப் ஐட்டத்துக்கு தான் போவான். வெயிட் பண்றாரு உட்காந்து.
பிடிச்சிருக்காருல?
அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேவா?
Thank you. அடுத்து தர்ஷனோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ல. இதே மாதிரி அவனுக்கும் பாக்ஸ்குள்ள வச்சுக்கோ. இதை பாக்ஸ்குள்ள வச்சு கண்ணை கட்டி சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
ஓகே
என்ன அவன் போன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.
Okay. அப்பா அம்மாக்கு உனக்கெல்லாம் சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
ஆஹா, தர்ஷனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கியிருக்கு அப்பா.
எடுத்து வரட்டா?
பாத்தியா?
வெயிட் பண்ணு. இந்தா வீடியோ எடு எனக்கு.
ம்.
அப்பா எடுத்துட்டு வரட்டாடி? கண்ணை மூடு, நீ கண்ணை மூடு, நான் அப்பா எடுத்து. நீ கண்ணை மூடாதான் எடுத்து.
இங்க இந்த சைடு திரும்பிக்க, இல்லாட்டி இந்த சைடு இப்படி திரும்பிக்க. கண்ணை மூடு. சர்ப்ரைஸ்.
எப்படி நல்லா இருக்கா? அப்பா உனக்கு தான் வாங்கினேன். நல்லா கடி அம்மாக்கு வாங்க இருந்தாலும் என் பிள்ளை.
ஆ, என்ன லட்சுமா?
இந்தா வச்சுக்கோ,
என் சின்ன உன்னோட பெருசு.
வச்சுக்கடா. இந்தா நல்லா இருக்கா? பெருசா பிடிச்சிருக்கா? ஆ பிடிக்கலையா? பிடிச்சிருக்கா? கட்டி பிடிச்சிக்கா, கட்டி பிடிச்சிக்கா.
புடிச்சிருக்கா.
வா இதில் உட்காந்துக்க தரிசனம் தான். வா இதில் உட்காந்துருவா. என்னடி என்ன புடுங்குற பிள்ளைகிட்டேருந்து?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம், வா.
பாடி தங்கம் பாடி.
ம்.
பொம்மையை கொடுங்க, பொம்மையை கொடுங்க. என் தங்கத்துக்கிட்ட பொம்மையை கொடுங்க. என்னடா அது இவ்வளோ பெருசா இருக்கு? தர்சன் என்னப்பா என்னப்பா இவ்வளோ பெருசா வாங்கி கொடுத்துட்ட? இந்தா பிடிச்சிக்க.
என் புள்ளையே தெரியல.
பிடிச்சாச்சு. திருப்பி ரிவேஸ் கேம் இதில் கத்த மாதிரி இருக்கும் தர்சன். இந்த பொம்மை உன் மேலே கை போடுது. இங்க பாத்தியா எப்படி? பாத்தியா தூக்கத்தில் இருக்காரு ஐயா.
நல்லா இருக்கா? பிடிக்கலையா? அம்மா வச்சுக்கவா?
தர்சன் அம்மாட்ட கொடுத்துருவா, நீ வச்சுக்கிறியா? உனக்கு வேணுமா? சரி உனக்கு தான் வாங்கினேன் அப்பா. சரி படுத்துக்கிறியா? உன் பின்னாடி போடுறேன் அப்பா. இந்தா கிடக்கு ரெண்டு பேரும், ரெண்டு மூணு, அது அங்கிட்டு கிடக்கு தனியா. தசை நல்லா இருக்காடி தங்கம்? பிடிச்சிக்க. அவங்க அம்மாட்ட கொடுக்க மாட்டேங்கிறான். அம்மாவுக்கு வேணாம் தானே தரிசா?
அம்மாக்கு தர மாட்டியாம்மா? லவ் யூடா செல்லம்.
என்னடா என்னைய கட்டி பிடிக்க பொம்மையை கட்டி பிடிக்கிற? அப்பாவை தானே ஹக் பண்ணுவ.
பொம்மை அங்க வச்சிருவோம். நம்ம புது வீட்டுக்கு போனதும் பெட்ரூம்ல வச்சுக்குவோம்.
இந்த கையில படுத்துக்கலாம் தர்சா, நீ இதுல இந்த கையில படுத்துக்கோ. இந்த கையில படுத்துக்கலாம்.
இந்த டெடி மேலேயே நீ ஏறி படுத்துக்கலாம் அழகா.
ஆமா இது மேலேயே கட்டி பிடிச்சி படுக்கலாம். ஜம்முன்னு படுத்து கிடப்பேன். படுக்கிறியா? அப்புறமாட்டி படு, தூக்கத்துல இருக்கல்ல.
Love you Darsha, love you, love you, love you Arulmozhi, love you, love you, love you தர்ஷ்குட்டி.
Love you Darsh. நான் தர்ஷனை தான் ரொம்ப லவ் பண்ணுவேன்.
ம்,
வயசை தான் லவ் பண்ணுவானா இவன்.
நீ வயசு தான் பண்ணுவியா?
பாத்தியா, அவ அக்கா உனக்கு அக்கா சொல்லு.
லவ் பண்ணு, லவ் பண்ணு. உன் அத்தாச்சி தானே, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
உங்க நோண்டாத தங்கம். Love you. நான் தர்ஷனை தான் ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன்.
சரி தர்ஷா தூங்குறியாடா?
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேடா செல்லம். நீ தூங்க மாட்டியாடி? தூங்காதடி. நீ தூங்காத, அந்த பிள்ளை தூங்காது.
பொம்மை எடுத்து அழுவான் பாருங்க. என்னடா பொம்மை வேணுமா?
அப்பா எங்க படுப்பான்?
நான் எங்க படுக்க?
சரி லட்சுமி வா, இங்க வா, உன் பக்கத்துல படு.
நாங்க அம்மா பக்கத்துல படுக்கட்டா? உன் பக்கத்துல பொம்மையை ஊஞ்சல்ல வச்சிடுறேன், சரியா? ஏன் இங்கேயே இருக்கட்டுமா? அட அப்புறம்
நல்லா இருக்கு பாரு, அந்த கால்லாம் போட்டு படுக்கிறதுக்கு அவன்.
உன் ஃப்ரெண்டு இதுக்கு பேர் என்ன வைக்க போற தர்சா? இது பேர் என்ன?
இது பேர் என்ன?
இது பேர் என்ன வைக்க போற? ஆ, ராமுவா?
ராமு. என்னடா உங்க ராமாபு பேரை வைக்க?
ராமு பேர் வைக்கிற. ராமுவா? இல்லை, இதுவே பார்த்துருப்பான், அதனாலதான் அதை வைக்கிறான்.
இல்ல, பைரவனே அன்னைக்கு ராமு ராமுன்னு கூப்பிட்டுட்டு இருந்தான்.
ஏதாவது வீடியோ பார்த்துருப்பான்.
வீடியோ பார்த்தானா?
இது பேர் என்ன சொல்லுப்பா? ஆ, பேர் என்ன?
என்னது? சொல்லு சொல்லு, உனக்கு பிடிச்ச பேர் சொல்லு.
உனக்கு ஏதாவது பிடிச்ச பேர் சொல்லு.
பிராங்க்லின் ஒப்பமா? பிராங்க்லின்.
என்ன பேரு? லக்கி.
லக்கி.
ஓகே சரி, இதுவும் லக்கி நல்லா தானே இருக்கு.
டாகுக்கு தான் லக்கின்னு. சரி, இதுவும் லக்கியாவே இருக்கு. லக்கி.
லக்கி லக்கி சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
காதுல 3 வாட்டி பேர் சொல்லுங்க.
லக்கி லக்கி சொல்லுங்க.
சொல்லு, கூப்பிடு.
லக்கி லக்கி கூப்பிடு.
லக்கி லக்கி.
இனிமே உன் லக்கி, உன் ஃப்ரெண்டு, உன் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு இந்த லக்கி.
உன் ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்வல ஸ்கூலுக்கு போனதும்?
அப்பா லக்கி பெருசா வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லுவதானே? கண்டிப்பா சொல்லுவேன். கரெக்டா சொல்லுவதானே?
அதெல்லாம் நல்லா வாயடிப்பான்.
ஸ்கூல்ல போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவதானே?
அதான் கண்ணடிக்கானே. ம் ம்
சரி ஓகே. இது அப்பாவுக்கு, உங்க எல்லாருக்கும், உனக்கும் பிடிக்கும், அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கினேன். எனக்கு பிடிச்சது நான் ஏதாவது ஒன்று இந்த ஷூ இந்த மாதிரி வாங்கி விளையாடுவேன், விளையாடுறதுக்கு. அதனால இது நீ எக்ஸ்பெக்ட் பண்ணியா?
நான் வாங்கி கொடுத்ததே இல்லைல்ல உனக்கு பிடிச்சது. எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் சாரி எடுத்து தருவேன் நான் எதிர்பார்த்தேன்.
டெடி பேர் சாரியா?
சாரி தான் அந்த மாதிரி ஏதாவது எடுப்பேன்.
என்னப்பா மேலே படுக்க போறியா?
படு, ஏறு ஏறு.
ஏய் இப்படி படு தர்சா, இப்படி படு, மேலே ஏறி படு.
இப்படி இல்ல, மேலே ஏறு. ஏறு அம்மா ஏத்தி விடுறேன்.
இதுல ஏறு, இதுல ஏறு, இதுல ஏறு, வயிற்றுல.
இப்படி படு, மேலே ஏறு.
அப்படி உட்கா.
படு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்டா படுறா.
நீ படுத்துக்கலாம், நீ உன் பாட்டுக்கு.
மேலே ஏறி உட்காரு.
படு,
என்ன கீழே இறங்கிட்ட? வேணாமா? சரி விளாண்டுக்கிட்டு இருக்க மாத்திலா.
உட்கார. ஓகே இரம்மா.
லக்கி. இது வந்து கழுத்துல வந்து டை. இது வந்து லவ் you. அப்பாவோட ஹார்ட் உனக்கு இதுக்குள்ள வச்சிருக்கோம் உனக்காக. ஓபன் பண்ண முடியாதுடா இத.
பிடிச்சிருக்கா தர்ஷா? தர்ஷம்மா பிடிச்சிருக்காடி?
வா, கட்டி பிடிச்சிக்கோ டெடிய.
அருள்மொழி மேடம் பிடிச்சிருக்குங்க மேடம்?
புடிச்சுக்குடா, நல்லா இருக்குதுடா.
நல்லா இருக்கா? ஓகே.
இதுக்குள்ள பஞ்சு தான் இருக்கு.
ஸோ என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டு.
மூடு. Thank you. ரொம்ப பெரிய கிஃப்ட், ரொம்ப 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 பெரிய கிஃப்ட்.
ஓகே,
நான் எதிர்பார்க்காத கிஃப்ட், பட் ரொம்ப டூ மச் ஆஃப் எக்ஸ்பென்சிவ்.
பரவாயில்ல.
என்னம்மா?
ஓகே, பாய்.
அப்பா எங்க வாங்குச்சுன்னா, அப்பா அந்த ரோட்ல வித்தாங்களாம் வண்டியில, அவங்கள்ட்ட வாங்கியிருக்காங்க.